அனைவருக்கும் வணக்கம். என்னதான் வறுவல், பொரியல் வகைகள் இருந்தால் கூட இன்னும் நிறைய பேர்களுக்கு பிடிச்சது கூட்டு வகைகள் தான். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய PS in Kitchen YouTube channel சமையல் பதிவில் நாம் பார்க்க போகிறது சுரைக்காய் வச்சு எப்படி சுவையான ஒரு கூட்டு தயார் பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம வீடியோவில் பதிவில் பார்க்க போகிறோம். சுரைக்காய் ஒரு தண்ணீர் காய். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது, உடம்புக்கு ரொம்ப நீர் சத்து கொடுக்கக்கூடியது. நாம் இப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நாம் ஒரு 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை போட்டு நல்லா அலம்பிட்டு அதை நாம் வேக வைக்கிறோம். இந்த பாசிப்பருப்பு எப்பயுமே கூட்டு வகைகள் செய்யும்போது பாசிப்பருப்பு இந்த காயை குழைய வைக்கிறதுக்கும் டேஸ்ட்டுக்கும் பாசிப்பருப்பு ரொம்ப முக்கியம். இந்த பாசிப்பருப்பு முக்கால் பதம் வெந்த பிறகு நாம் ஏற்கனவே தோல் நீக்கி நறுக்கி வச்சிருக்கிற இந்த சுரைக்காயை அதில் கொட்டுறோம். சுரைக்காயோட நடுப்பகுதியில் விதைகள் இருக்கும், அதையும் எடுத்துட்டு நறுக்கி வச்சுருங்க. ஏன்னா அந்த விதைகள் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போது இந்த சுரைக்காய் எல்லாத்தையும் கொட்டிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை அதில் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு கல் ஆட் பண்ணுறோம். அதில் நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த பாத்திரத்தை நம்ம தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணீர் ஊற்றி இந்த பாத்திரத்தை நம்ம மூடி வச்சிடணும். அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு அது நல்லா வெந்த பிறகு அந்த மூடியை திறந்து பார்த்திங்கன்னா இந்த சுரைக்காய் இந்த மாதிரி வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கு இந்த சுரைக்காய். இப்போது அதில் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த விழுதை இப்போ நாம் இந்த சுரைக்காய் கூட்டில் கொட்டுறோம். இந்த சுரைக்காய் நல்லாவே வெந்துருச்சு. கிட்டத்தட்ட முக்கால் பதம் வெந்த பிறகு இந்த தேங்காய் விழுதை நாம் அதில் கொட்டுறோம். இப்போ நாம் இதை நல்லா கிளறி விடணும். இந்த தேங்காய் விழுதை இந்த கூட்டில் சம அளவில் அது மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நாம் கிளறி விடுறோம். அடி பிடிக்காமல் இருக்கணும். முக்கியமாக அடுப்பை பெருசாக வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ நல்லா கிளறி விடுறோம். ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு இதை நாம் இப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நாம் முக்கியமாக இந்த கூட்டுக்கு ஒரு வாசனையும் சுவையும் தரக்கூடிய பெருங்காயம் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பெருங்காயத்தை நாம் அதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா கிளறி விடுறோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை நல்லா நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த கூட்டு தயாராகிடுச்சு.
இந்த கூட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம அதை தனியாக இறக்கி வச்சிட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு இது, இந்த கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம தாளித்து கொட்டணும். அதுதான் வந்து இந்த கூட்டினுடைய கடைசி இது ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன வாணலியில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணுத்தையும் அதில் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அதை தாளிக்கிறோம். கருவேப்பிலை தேவையான அளவு கருவேப்பிலை போடுங்க. இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொன்னிறமாக சிவந்த பிறகு கருவேப்பிலையும் நல்ல ஒரு சிவந்த பிறகு நாம் அதை வந்து எடுத்துடணும். ரொம்ப கருகிடக்கூடாது. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் இந்த இதை பண்ணலாம். இப்போ அந்த கருவேப்பிலையும் இது நல்லா தாளித்து கொட்டிடும். இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொன்னிறமாக சிவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை அந்த கூட்டில் கொட்டிடுறோம். அவ்வளோதான். இந்த சுரைக்காய் கூட்டு சுவையாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. இதே போல் நீங்களும் செய்து கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இந்த கூட்டெல்லாம் மிச்சம் இருக்கவே இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விருப்பமானது இந்த கூட்டை வந்து வெறும் சாத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப நிறைய பேர்களுக்கு அது பிடிக்கும். என்ன தான் பண்ணால் கூட நாம் வந்து எது பண்ணாலும் அதனுடைய சரியான நேரத்தில் சரியான பொருட்களை எவ்வளவு நம்ம சேர்க்கணுமோ அதை சேர்த்தாதான் எந்த உணவுமே வந்து டேஸ்டியாக வரும். இதே போல் நீங்களும் இந்த சுரைக்காயை வச்சு கூட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நம்ம வீடியோ பதிவு கீழே தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.